உலக போலியோ தினத்தை முன்னிட்டு சென்னை ரோட்டரி மாவட்டம் 3234 மெட்ரோ நிலையங்களிலெல்லாம் போலியோ விழிப்புணர்வு முகாம்களை நடத்தியது. முக்கிய நிகழ்ச்சி ஆலந்தூர் மெட்ரோவில் நடைபெற்றது. மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் வினோத் சரோகி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சென்னை மெட்ரோ அதிகாரிகள், முன்னாள் ஆளுநர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். போலியோ ஒழிப்பு என்பது ரோட்டரியின் உலகளாவிய இலக்கு என்று வினோத் சரோகி தெரிவித்தார். மக்கள் விழிப்புணர்வின் மூலம் போலியோவை முழுமையாக ஒழிக்க முடியும் என வலியுறுத்தினர். செய்தியாளர் ரமேஷ்.
ரோட்டரிக்கு மிகவும் நன்றி கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இடத்தை சூஸ் பண்ணதற்காக நன்றி. ஏனென்றால் நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஆலந்தூர் ஸ்டேஷனில் வந்து போர்ட் பண்ணுறதுக்கு காலையில் வருவாங்க. அவங்க எல்லாம் இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலம் வந்து வேக்சினேட் பண்ணாத குழந்தைகள் யாராவது இருந்தால் கூட வேக்சினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சென்னை மெட்ரோ சார்பாக நான் வந்து இந்த ரோட்டரிக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இவங்களுடைய இந்த கேம்பெயின் வெற்றிகரமாக இது 100% போலியோ ஃப்ரீ வேர்ல்டாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை சக்சஸ்ஃபுல்லாக முடிப்பதற்காக மெட்ரோ சார்பாக அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் கூறுகிறோம்.
Passengers. This is very, very important. Last time we had this.